ரைட்ஸ் மாடு, ரோமன் ரைட்ஸ் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
கணபதிப்பட்டி சின்னப்பன் மாடு குட்டா 40.
ராஜாவோட மாடு சூப்பர் சூப்பர், மாடு வெற்றி பெற்றது. வீட்டுக்கு வந்த மாடு செம்பூதி கேபி கருப்பு.
கருப்பு நெருப்பா போயிருச்சு. கருப்பையா தொட்டுப்பார் கேடு கருப்பு மாடு வெற்றி பெற்றது. மேட்டாம்பட்டி கொம்பு பிடிச்ச மாடு குடி மாடு.
பிரேமன் அருணா அவர்கள் மாடு, தனமால் மாடு, மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி.
ஐயனார் கோவில் மாடு. மாடு உருவல அந்த மாடு.
தனுஷ்கோடி மாடு சூப்பர் சூப்பர், மாடு ஜெயிச்சிருச்சு.
எத்தனை மார்க் இருக்கு?
மாடு வெற்றி பெற்றது.
25.
மாடு வெற்றி பெற்றது.
குயிக்கா வந்தா அவங்களா, இல்லாட்டி போக வேண்டியதான்.
சூப்பரா சூப்பரா, அருமை அருமை. என்ன ஆச்சு என்ன ஆச்சு? என்னடா இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் போயிட்டேன். டேய் கதவை சாத்தியா. கே உத்தம்பட்டி பானுமதி மாடு, மாடு ஜெயிச்சிருச்சு, வெற்றி பெற்றது. மாடு குலேசரா அன்பு தங்கச்சி மாடு பிடி மாடு.
புதுப்பட்டி ஆனந்த மாடு. தர்சன் மாடு.
கோயில் மாடியா. மாட்டின் பேர் வீரா. மாடு பிடி மாடு. சினேகா மாடு சூப்பர் சூப்பர், அழகுடா, மாடு வெற்றி பெற்றது.
ஆறுகுடிப்பட்டி கன்னிச்சாமி மாடு. மாடு வெற்றி பெற்றது.
பிடிச்சுக்க, அழகுடா.
சூப்பரா சூப்பரா சூப்பர்.
மாடு பிடி மாடு.
மாடு மாடு குடி மாடு.
மாடு பிடி மாடு.
மாடு மாட்டின் பேர் மாணிக்கம்.
தம்பி அதுக்கு சொல்ல
மாட்டின் பேர் மாணிக்கம். குளிபுர PL Saravanan மாடு.
டேய் அவனை ஓரமா போக சொல்றான்.
PL Saravanan மாடு.
ஆளை பாத்தியா?
மாடு அருமையான புடியா. மாடு புடி வீரர் அருமையான புடி.
கள்ளங்குளப்பட்டி கிஷோர் மாடு, மாட்டின் பேர் கருப்பு.
மாடு புடி மாடு.
புத்தூர் நவந்தன் மாடு, மாடு வெட்டி விட்டது. கொல்லூர் எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் மாரிமுத்து வந்த மாடு, மாடு ஜெயிச்சிருச்சு.
இங்க வாப்பா. சின்ன பிரகாஷ் KNK மளிகை உலகம்பட்டி கரிகாலன் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
எங்க மூணு.
மாடு ரிட்டர்ன். சூப்பர் பிடி, அருமையான பிடி.
ஏய், ஏய், அவுத்து.
உரத்துப்பட்டி மாடு வெட்டி விடுறது.
லேனா மாடு சண்டியர்.
மாடு வெட்டி விடுறது.
மாடு வெற்றி பெற்றது.
அழகுடா அழகுடா சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. இங்க இங்க வாப்பா.
சிறுகுடி பழனி மாடு. சிறுகுடி
மாடு சிவகங்கை சீமை மேலப்பட்டி எப்படி கருப்பு
அக்கா வீர தமிழச்சி அக்கா.
ரவுண்டு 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 வீர தமிழ்ச்சி மாடு நொறுக்கா பாருடு.
வீர தமிழ்
சிவகங்கை சீமை மேலப்பட்டி எம்பிடி கருப்பு தொட்டுப்பார் தொட்டுப்பார். ஆறும மாறா ஏ தங்கச்சி மாடு வீர தமிழச்சி மாடு. அம்மா ஓரமா நின்று சுத்துப்பா. ரவுண்டு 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 நொறுக்கி எடுக்கிறியா வீர தமிழச்சி மாடு. கொலாசரா வீர தமிழச்சி. ஆறுமை அருமை மாடு புடி மாடு வா.
மேல சிறிதர் மாடு.
மேலப்படி சிறிதர் வக்கீல் மாடு.
திருச்சி நாடு பத்திரகாளி கோயில் மாடு வருதியா? பத்திரகாளி கோயில் மாடு வருது. மாடு வெற்றி பெற்றது.
எச்சரிக்கை. அழகுடா அழகுடா சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு புடி மாடு மாடு புடி மாடு.
மாடு புடி மாடு. சூர்யா மாடு.
கண்டியானத்தம் புதன் வளவு மலையாண்டி மலையாண்டி மாடியா. மாட்டின் பேர் கருப்பன்.
கண்டியானத்த 40 பட்டி விஜயா மாடு.
பூதகுடி காசு கோண மாடு. சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. கொடுப்பாங்க டோக்கன் குடியா. அங்க வாங்கி கொடுங்க. ஹலோ அங்க நிக்கிறவங்க வாங்கி. சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர். ஐயா பொங்கல் வாழ்த்துக்கள். ரெண்டு பேத்துக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். அவ்வளவுதான்.
எங்க மாடு புடி மாடு.
கொம்பன் கொம்பன் மாடு வெட்டி விட்டது. திருச்சி
வீரா செல்வ மாடு. குமாரப்பட்டி வீரா செல்வ மாடு.
ஆனா ரிசல்ட் சொல்றேன்.
கருப்புக்குடி சின்னையா மாடு. கருப்புக்குடி சின்னையா மாடு.
கருப்பு குடிசி
எப்பா கயிறு போட.
ஆர்சி
ஆறு மாடு வெட்டி விட்டது.
செம்மாவட்டி PS தினமலர் சேகருக்கு அந்த மாடு வெற்றி பெற்றது.
மாடு மாடு வெட்டி விட்டது.
கிருஷ்ணன் மாடு. ஏய் கொம்பு பிடிக்காத மாடு.
மணி அடிச்சா பழைக்கலாம், முனி அடிச்சா பழைக்க முடியாது பாத்துக்க. மாடு வெட்டி விட்டது. திமுக வடக்கு ஒன்றிய துணை செயலாளர். ஆளுடா ஆளுடா மாடு புடி மாடு.
புதுக்கோட்டை சிவசித்ரா RS மாடு புடி மாடு.
சுந்தரேசன் மாடு.
சிவகங்கை சீமை பழைய
நெடுவயல்
மண்ணாய்கன்பட்டி மாடு வெற்றி பெற்றிருப்பார்.
அன்பு கால மாடு வெற்றி பெற்றது. காப்புதுப்பட்டி அன்பு
அழகா மாடு வெற்றி பெற்றது.
மலச்சாமி மாடு. மாட்டின் பெயர் ராமு. வீர தமிழச்சி வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. சீதாராமன் மாடு. கார்த்திக் அங்கோ சர்வ அந்த மாடு. மாடு சீமை சிம்மாபட்டி கொட்டிச்சி சின்னம்மாள் கோயில் கால.
புடுப்பா புடுப்பா தம்பி.
மாட்டின் பெயர் மருது. கொடுத்துச்சியா.
உடத்துப்பட்டி காரி மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ஆள் படி, ஒரு ஆள் மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
ரெண்டு பேர் பிடிக்கல, கொம்ப பிடிக்காதா, மாடு வெற்றி பெற்றிருப்பா.
ஸ்ரீகம்பட்டி ராஜேந்திரன்
தம்பி அழகா மாடு வெற்றி பெற்ற முடியா. ஆமா, அங்கே குடி.
மாடு வெற்றி பெற்றது.
கரும்பூர் கள்ளப்பட்டி ஆர்
தனலட்சுமி கால அம்மாவட்டி தனலட்சுமி கால
என் அன்பு தங்கச்சி மாடு ஜெயிச்சு. மாடு தொட்டப்பார் தொட்டப்பார். டை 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 நொறுங்குதா நொறுங்குதா வீரர்களே எச்சரிக்கை. மாடு
மாடு மாடு வெற்றி பெற்றது. எம் ஆர் ராசு மாடு வருதுயா. எம் ஆர் ராசு மாடு வருது. காப்புதுப்பட்டி விக்னேஸ்வரருக்கு வந்த மாடு. காப்புதுப்பட்டி விக்னேஷ்.
அருமை அருமை. பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள்.
நல் மாடு. குட்டி புலி மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. ஐயப்பன் கோயில் மாடு ஒரு குள்ளா மாடு வெற்றி பெற்றது.
மூக்காலம்பட்டி தூத்தூர் இளைஞரி மாடு.
எம்புட்டா இங்கதான் வந்து தொட்டு
தூத்தூர் இளைஞரி மாடு. சுல்லான் சுல்லான் மாடு.
மாடு வெற்றி பெற்றது. அவன் கொம்பு பிடிச்சி.
சிறுகுடி பழனி மாடு.
சிறுகுடி பழனி மாடு. நல்லா மாடு அவுக்குறீங்கப்பா.
சிறுகுடி பழனி மாடு. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. எப்படி அவுக்குறேன் பாரு. மாட்டை திருப்பி வச்சு. அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது.
அரியாண்டிப்பட்டி ஆறுமுக மாடு வெற்றி பெற்றது. ஈத்தாம்பதி சங்கர் மாடு.
அழகுடா அழகுடா.
அழகா சூப்பரா அடடடா.
சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. கருப்புக்குடி கருப்புக்குடி சின்னையா மாடு. கருப்புக்குடி சின்னையா மாடு.
நல்ல மாடு அவுக்கு.
சூப்பர் மாடியா. புலி குட்டி புலி. மாட்டின் பேர் குட்டி புலி.
1 2 3 4 5 6 7 8 9 10. புடி மாடு. சூரக்குடி பள்ளியாண்டி அம்பலம் மாடு.
மாடு சூப்பர் சூப்பர் சூப்பர். விட்டுறா தம்பி.
ஏய் மாப்பிள, ஏய் பாண்டி, மாடுடா.
ஆறு மாடு புடி மாடு. PKS குட்டிப்புலி மாடு வெட்டி விடுறது. சின்ன எஸ் புதூர் எஸ் வடிவேல் மாடு.
வடிவேல் மாடு வருது.
வடிவேல் மாடு தொட்டப்பா தொட்டப்பா மாறா மாறா புல்லட்டு மாறா புல்லட்டு மாடு வெட்டி விடுறது.
வடிவேல் மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. கல்லங்காலப்பட்டி வேலு மாடியா? கல்லங்காலப்பட்டி வேலு மாடு. ஏ ரெண்டு பேரும் பொங்கல் போங்க. ரெண்டு பேரும் பொங்கல் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி விடுறது.
நல்லூர் சரவணன் மாடு. மறையழகன் மாடு. மாடு ரிட்டன்.
மாடு வெட்டி விடுறது. தூத்தூர் ஐயனார் கோயில் மாடு. மாட்டின் பேர் அருமை அருமை. மாடு வெட்டி விடுறது.
உலகம்பட்டி PVK Ganesh. Konnayampatti கோவில் மாடு வெற்றி பெற்றது. கொன்னையம்பட்டி கோயில் காலை வெற்றி பெற்றது.
உரத்து
லட்சுமணன் கால, லட்சுமணன் கால மாடு மாடு.
மாடு புடி மாடு. குளமகுளம்
ராஜேந்திரன் வேளாங்கருப்பர் கோவில் மாடு. வேளாங்கருப்பர் கோவில் மாடு.
சூப்பர் சூப்பர்.
மாடு மாடு.
மாடு மாடு. பிரியாணி பிரியாசனி வீட்டுக்கு வந்த மாடு.
கண்டியாரத்தை ஊராட்சி தலைவர் செல்லி முருகேசன் வீட்டுக்கு வந்த மாடியா?
மாடு வெட்டி விடுறது.
மாடு வெற்றி.
ஓடி போ. ஆளுடா ஆளுடா. மாடு வெட்டி விடுறது. வீர விளையாட்டு கழக தலைவர் ஸ்ரீ நேதாஜி அவர்களின் காலை ராக்கெட் வருது. அருமை அருமை. மாடு வெட்டி விட்டுறது.
புதுக்கோட்டை சிவ சித்ரா RS யோகி மாடு வருது. ஓடி போ. மகாமுனி மாடு வெற்றி பெற்றது. மாடு
மாடு வெட்டி விட்டுறது.
மாடு சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி விட்டுறது. மூணாம் முத்துக்கால மாடியா மாடு பிடி மாடு.
கொன்னையம்பட்டி
ராமு தூத்தூர் பி ராஜமாணிக்க மாடு. மாட்டின் பேர் ராமு. வீரர்களே எச்சரிக்கை. Super super super. மாடு பிடி மாடு.
மாடு வெற்றி பெற்றது. மேலத்தானி உரக்கடை முத்தலிப் சாரா அந்த மாடு. ஆலவயல் ஓமுருகா தண்டாயுதபாணி கால. ஆலவயல் ஓமுருகா தண்டாயுதம் கால.
பிரியான்களம் ராமநாத மாடு. மாடு வெட்டி விட்டுறது.
திருச்சி மாவட்டம் அதிகாரம் பார் முருகன் வடத்தாம்பட்டி மச்சக்காளை மையம்மாள் மாடு. காப்புதுப்பட்டி நாட்டாபுலை நல்லியப்ப வீட்டுக்கு வந்த மாடு.
கல்குடி
மாடு பேய் மாடம். அடடடடடா, பேய் என்னாச்சு? அடடா, மாடு புடி மாடு.
திண்டுக்கல் மாவட்டம் சின்னியம்பட்டி பெரியாண்டவர் கோயில் மாடு வீர தமிழ் மாடியா. மாடு குலோசு. மாடு புடி மாடு.
ஜெகதீசன் மாடு வெற்றி பெற்றது.
ஒளியமங்கலம் சசிகலா மாடியா. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. மாடு மாடு வெற்றி பெற்றது. துறையரப்பட்டி ராஜி சக்தி மாடு.
செம்மாம்பட்டி லட்சுமி மளிகை மாடு. லோக மாடு. குட்டி புலி.
மாடு புடி மாடு. பரமிஞ்சி பால்கார மாடியா. பொங்கல் வாழ்த்துக்கள். பொங்கல்
வெள்ளையன் மாடு. மாடு வெற்றி பெற்றது. அம்மாவட்டி பொய் சொல்ல மெய்யர் கோயில் மாடு. பொன்னமராவதி மாடு. மட்டாங்காடு மாட்டு வியாபாரி அடைக்கும் மாடு. மாடு
மாடு வெற்றி பெற்றது. மர புல்லட்டு ஓடிக்க. மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாடு தொண்டிலிங்க தென்மலை கருப்பு.
ஆலவயல் அழகன் பிரதர்ஸ் மாடு.
மாடு பிடி மாடு. ஆயிரா ஆயிரா. அடுத்த வருஷம் ஒலிம்பிக்கில் சேர்த்துறான். கைச்சம்பு வந்துமலை ராசு ஆறுமடா ஆறுமடா. மாடு பிடி மாடு.
மாடு புடி மாடு.
அருள்தாஸ் மாடு என்னன்னே தெரியல போங்க. டேய் என்ன
மாடு புடி மாடு.
மேல கல்லம்பட்டி மலை கருப்பு.
ஆலவயல் மணி மாடு. மாடு புடி மாடு.
ஒன்றிய தலைவருக்கு வந்த மாடு. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
அருமையான மாடு.
பழையப்பட்டி வரவார்
குமாரன் மாடு. Super super super. மாடு புடி மாடு. கேடி செவலா பிடிச்சப்பா ஒரே ஆளு. மாடு ரொம்ப வீக்கா இருக்கு தம்பி. அருமை அருமை அருமை. மாடு புடி மாடு. கட்டுக்குடிப்பட்டி ஆனந்த மாடியா. மாடு வெட்டி விடுறது. வெள்ள புல்லட்டு ஓடி போ. திருச்சி மாடு கொட்டப்பட்டு ரவி மாடா. டேய் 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 வருதுடா வருதுடா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. அவன் நம்பரை பாரு. 147 இருக்கானா? டேய் மாட்டை விடா. மாடு வெட்டி விடுறது. இந்த பேச்சுல இல்லாம எதுக்கு மாடு பிடிக்கிற நீ?
கிருங்காக்கோட்டை காவல்துறை.
மாடு வெட்டி விடுறது.
டாப் கேர் போடு. டேய் யா ஆத்தாடி ஆத்தா. ஏய் வீரர்களே எச்சரிக்கை. நோருக்குது ஓசிலே ஓட்டா.
வேற என்ன?
மாடு வெற்றி பெற்றது.
கொட்டாம்பட்டி தொந்தடிங்க ஒரு சின்ன கருப்பு சாமியாடி மாடு.
அழகுடா. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. பிரியான் களம் அழகப்பன் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
காப்பதுப்பட்டி எழில் மாடு. கங்காணிப்பட்டி எழில் மாடு. மாடு பிடி மாடு.
மாடு கேடி அழகர் மாடு. அருமை அருமை. மாடு புடி மாடு. கழக தலைவர் ஸ்ரீ நேதாஜி அவர்களது காலை. Super super super. மாடு வெற்றி பெற்றது. 8 போட்டேன்.
சிவகங்கை மாவட்டம் கல்லங்கனாப்பட்டி லோகு மாடு. மாட்டின் பெயர் BS BS 40 Dhanapal வீட்டுக்கு மாடு.
மாடு புடி மாடு. அந்த வீரனை கொடுத்தது. சூப்பர் சூப்பர் சூப்பர்.
மாடு மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
கௌரவிக்கப்படுகிறது. டாக்டர்களுக்கு பொன்னாடை கொடுத்து மேலவை அரசு மகன் சக்திவேல் மாடு வெற்றி பெற்றது. இருங்க, அவசரப்பட்டு யாரும் எங்கேயும் போயிடாதீங்க.
சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
அவங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்துக்கு போங்க.